அனைவருக்கும் வணக்கம். Good evening. ஒரு சிறிய கதை. ஒரு துளசி என்ற பெண் தினமும் கிருஷ்ணன் கோயிலுக்கு நடந்து சென்று பால், வெண்ணெய், நெய் அனைத்தையும் கொடுத்து விட்டு வருவார்கள். இது அன்றாடம் அவர் செய்யக்கூடிய செயல். தொடர்ந்து இப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது வழியில் கங்கையாறு, கங்கையாறை கடந்து தான் செல்வார்கள். திடீரென்று கங்கையில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. ஊரை சுற்றி கொண்டு சென்று அந்த கோயிலுக்கு பால், எண்ணெய், நெய் கொடுத்தார்கள். ஆனால் நண்பகல் ஆகிவிட்டது. அந்த பெரியவர், அந்த முனிவர், அந்த கோயிலுடைய குருக்கள் கோபித்து கொண்டார். ஏன் என்ன இப்படி நடந்து விட்டது என்று. அதற்கு அந்த பெண் சொன்னார்கள், கங்கையில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது, நான் ஊர் சுற்றி வந்தேன் என்று கூறினார்கள். உடனே அந்த பெரியவர் கூறினார், கவலைப்படாதே, வாழ்க்கை என்ற சமுத்திரத்தை அனைவரும் கடக்கிறார்கள். நீ கிருஷ்ணனுடைய பக்தி, கவலைப்படாதே. நீ கிருஷ்ணனை மனதில் நினைத்து கொண்டு ஆற்றில் நடந்து போ, கங்கை வழிவிடும் என்று கூறினார். சரி என்று அந்த பெண் சென்று விட்டார். அடுத்த நாள் காலையில் வரும்பொழுது கிருஷ்ணா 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 எண்ணிக்கிட்டே வந்தார். தண்ணி உள் செல்லவில்லை. நல்ல கூட்டம், நல்ல நல்ல வெள்ளம். படகு துறை சேர்ந்தவர்கள் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். ஆம், அது உண்மை. ஆக அந்த தண்ணி மேலேயே நடந்து வந்து இங்கு வெண்ணெய், நெய், பாலை கொடுத்து விட்டு சென்றார்கள். தொடர்ந்து சரியான நேரத்திற்கு வந்தார்கள். அந்த பெரியவர், அந்த குருக்கள், அந்த ஐயர் அவர் கேட்டார், எப்படி கரெக்டாக வந்துருக்கு, ஆனால் வெள்ளம் இன்னும் குறையிலையே என்று கேட்டார். நீங்கள் சொன்ன மாதிரி தான் கிருஷ்ணன் நினைத்து கொண்டே சென்றேன், என் கால்கள் மேலேயே நடந்து வந்து விட்டன என்று அந்த பெண் கூறினார். உடனே அந்த பெரியவர், அந்த குருக்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏனென்றால் அவர் விளையாட்டுக்குத்தான் சொன்னார், உண்மையில் சொல்லவில்லை. சரி வா பார்க்கலாம் என்று அவர் கூடயே வந்தார். வந்து நின்று பார்த்தார். அந்த பெண் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்லிட்டு தண்ணி மேலே நடந்து போய்விட்டார். அதை பார்த்து கொண்டே இருந்தார். உடனே அடுத்த நாள் அந்த பெண்ணிடம் கேட்டார், என்னை என்ன நினைத்து கொண்டு செல்கிறேன்னா, கிருஷ்ணனை மனமோ உருகி வேண்டிக் கொண்டு செல்கிறேன் என்று கூறினார். அப்போ நான் இறங்கட்டுமா என்று கூறினார். இறங்குகிறேன் என்றார். உடனே வேட்டியை வா பிடித்து கொண்டு இறங்கினார். வேட்டியை பிடிச்சி கொண்டு இறங்கிறீர்கள், வேட்டி நனைந்து விடும் என்றா, உங்களுக்கு இறைவன் மேல் நம்பிக்கை இல்லையா என்று அந்த பெண் கேட்டார். இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா சரி போங்க என்று சொன்னார். திடீரென்று ஒரு சத்தம், கடல் வெள்ளம் அடைத்து கொண்டு அவரை சென்று விட்டது. ஆக தெய்வ நம்பிக்கை இருப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். அவர் சொன்னதை இந்த பெண் கடைபிடித்தார். தெய்வ நம்பிக்கை அந்த பெண்ணை காப்பாற்றியது. அவருக்கே தெய்வத்தின் மேல் நம்பிக்கை இல்லை. அதனால் தெய்வம் அவரை காப்பாற்றவில்லை. நன்றி, வணக்கம்.